செய்திகள் நாளை வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு நாளை தமிழகம் முழுவதும் அன்னதானம் வழங்கப்படும் என்று தமிழக வெற்றி கழகம் அறிவித்துள்ளது தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு நாளை விடைத்தாள் நகல் வெளியாக உள்ளதாக அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவித்துள்ளது சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையிலான ரயில் சேவை நாளை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரை பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு இருபது கோடி ரூபாய்க்கான காசோலையும் ஐபிஎல் டிராஃபியும் வழங்கப்பட்டது தமிழகத்தில் உள்ள நூற்றி அறுபத்தி நான்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள இளநிலை முதலாம் ஆண்டில் சேர்வதற்கு இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் கலையறிவியல் கல்லூரிக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணும் பணியில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார் தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் நூற்றி எழுபத்தி ஐந்து சிறப்பு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அரசு பள்ளி சத்துணவு மையத்திலிருந்து மத்திய உணவு திட்டம் மூலம் ஜூன் மாதம் முதல் உணவு விநியோகிக்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் அறுபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர் கோவையில் உள்ள வவுசி மைதானத்தில் அரசு துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரசு பொருட்காட்சி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் பதினாறு நாட்களில் கிடைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கடந்த இரண்டு ஆண்டுகளாக பொதுத்துறையின் சார்பில் வழங்கப்பட்டு வந்த தகைசால் தமிழர் விருது நெகலாண்டு முதல் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் வழங்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியானது வெற்றி பெற்றுள்ளது கேன்ஸ் திரைப்பட விழாவில் முதல் இந்திய திரைப்பட தயாரிப்பாளர் என்ற பெருமையை பெற்ற இயக்குனர் பாயல் கபாடி அவர்களை நினைத்து நாடு பெருமைப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அன்னதானம் வழங்க தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவில் ஆசிரியர் பொது மாறுதல் ஆய்விற்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ஆசிரியர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்திய வங்கதேசம் எல்லையில் இருந்து பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலுள்ள எண்பத்தி ஒன்பது தங்க கட்டிகளை எல்லை பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியனர் உலகக்கோப்பையில் கலந்து கொள்வதற்காக இந்திய அணி அமெரிக்கா புறப்பட்டு சென்றுள்ளது ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் அறுபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இணையவழி மாணவர் சேர்க்கை குறித்து மாணவர் உதவி மையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வேலூர் மண்டலத்திற்கு உட்பட்ட பத்து இடங்களில் இன்று வருங்கால வைப்பு நிதி குறைதீர்க்கும் முகாம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாட்டை இன்றும் நாளையும் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்